ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் பார்க்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சரியாக்கப்படும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும், உறவுகள் பலப்படும், தன்னம்பிக்கை துளிர்விடும், இதெல்லாமே நடக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு பயம் உணர்வு மனதில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது வீண் பயமாக இருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய குறிக்கோளுடைய பயணம் செய்தால், நீங்கள் எண்ணங்களோடு ஈடுபட்டு சென்றீர்களானால் உங்களுக்கு எல்லா வகையுமே வழிகள் திறக்கப்பட்டு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இறை வழிபாட்டினாலும் தான தர்மங்களாலும் உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கப் போகிறது இந்த சுக்கிர பயிற்சியால் என்று சொல்லி, பெண்கள் வழி முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அவர்களால் உங்களுடைய உயர்வு கண்டிப்பாக நிலைநாட்டப்படும் என்று சொல்லி இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமோகமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொல்லிக்கொள்கிறேன்.